திகில் நிறைந்த ஒரு அமானுஷ்ய கதையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கதை ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் திகிலாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பசுமை நிறைந்த ஒரு அழகான கிராமத்தில் அருண், ராதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பதியினர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ரொம்பவே அழகான கிராமம் அது. பச்சை பசேல்னு சொல்லி ஊர் முழுக்க நிறைய வயல்வெளிகள் நிறைஞ்சிருக்கும். அருண் வீட்டில இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஆஃபீஸில் அருண் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த அழகான கிராமத்தில் தான் ஒரு அமானுஷ்ய சம்பவம் நடந்திருக்கு. அருணோட வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளி ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு பாழடைஞ்ச பங்களா இருக்கு. எப்பவுமே அருண் அந்த பங்களாவை தாண்டி தான் வேலைக்கு போயிட்டு வர்றது வழக்கம். அதே மாதிரி தான் அன்னைக்கும் வேக வேகமாக சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்புறாரு அருண். இரவு நேரங்களில் அந்த பாழடைஞ்ச பங்களாவில் நிறைய வினோதமான நிகழ்வுகள் நடக்கும்னு சொல்லிட்டு மக்கள் பேசிக்கிறாங்க. ஆனால் அருணுக்கு இதில் எதுலேயுமே நம்பிக்கை இல்லை. அருண் பேய் பிசாசு இந்த மாதிரி விஷயங்களை நம்பக்கூடிய ஆள் கிடையாது. இதனால இந்த விஷயங்களை அருண் பெருசாக எடுத்துக்கல. அந்த பாழடைஞ்ச பங்களா அருணோட வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு. அன்னைக்கு ஆஃபீஸ் கிளம்பி போன அருண் வீட்டுக்கு வரதுக்கு லேட் நைட் ஆயிருச்சு. இரவு 11 மணிக்கு தான் ஆஃபீஸ் விட்டுருக்காங்க. பைக் எடுத்த அருண் தன்னோட வீட்டை நோக்கி பைக்கை செலுத்த ஆரம்பிக்கிறாரு. அந்த பாழடைஞ்ச பங்களாவை தாண்டி போனாதான் அருணோட வீடு வரும். அருண் அந்த பாழடைஞ்ச பங்களாவை நெருங்க நெருங்க மழை தூர ஆரம்பிக்குது. வேகமா வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருண் வேகமா போறாரு. இருந்தாலுமே மழை அதிகமாயிருச்சு. மழை ரொம்பவே அதிகமாக வந்ததுனால அருண்னால வண்டி ஓட்ட முடியல. அதனால அந்த பங்களாவுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கிற ஒரு விடுதியில தன்னோட வண்டியை நிறுத்துறாரு. மழை விட்டதுக்கு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ மணி இரவு ஒரு 11:30 மணி இருக்கும். தெருவிளக்குகள் கூட இல்லாத அந்த கும் இருட்டில் அருண் மட்டும் தனியாக அந்த ரோட்ல நின்றுட்டு இருந்தாரு. மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு, கரண்ட் வேற இல்லை, பக்கத்துல அந்த பாழடைஞ்ச பங்களா வேற இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அருண் பயப்பட ஆரம்பிக்கிறாரு. மழை எவ்வளோதான் வந்தாலும் பரவாயில்ல, இங்கே வெயிட் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனால் என்னதான் வேகமாக மிதி மிதி மிதிச்சாலும் பைக்கு ஸ்டார்ட் ஆகவே இல்லை. பைக்கை உதச்சி உதச்சி அவரோட கால் வலிச்சது தான் மிச்சம். அருண் ஒரு கட்டத்தில் ரொம்பவே டயர்டாக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த நடு இரவுல பயத்தில் இங்கே நிற்கிறதுக்கு பைக்கை தள்ளிக்கிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை தள்ள ஆரம்பிக்கிறாரு. மழை பெஞ்சு ரோடு பூராமே சேரும் சகதியுமா இருக்கு. அந்த சேரும் சகதியுமான ரோட்ல தான் அருண் வண்டியை தள்ளிக்கிட்டு போயிட்டு இருக்காரு. கரெக்டாக அந்த பாழடைஞ்ச பங்களா கிட்ட போகும்போது அருணோட வண்டி ஒரு சேத்துல மாட்டிக்குது. அவரும் எவ்வளவோ எடுக்க ட்ரை பண்றாரு, ஆனால் எடுக்கவே முடியல. சேத்துல மாட்டின அருணோட வண்டி சுத்தமா அந்த இடத்த விட்டு ஒரு இன்ச்சு நகரல. அருணும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்குறாரு, கொஞ்சம் கூட அந்த வண்டி நகரவே இல்லை. பங்களா கிட்ட வந்து தான் வண்டி இப்படி பண்ணணுமா அப்படின்னு யோசிச்ச அருண் சுத்தி முத்தி பாக்குறாரு. சுத்தி முத்தியும் யாராவது வராங்களான்னு பார்க்கும்போது அங்க யாரும் வரதுக்கான அறிகுறியே இல்லை. அப்ப அருணுக்கு அந்த பங்களாக்குள்ள இருந்து யாரோ பேசுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. அப்பதான் அருண் அந்த பங்களாவோட மதில் சுவர் மேல ஒரு திருஷ்டி பொம்மையை பாக்குறாரு. திடீர்னு காத்து வேகமா அடிக்கும்போது அந்த திருஷ்டி பொம்மை கீழே உழுத்து உருண்டுகிட்டே வந்து அருணோட காலடியில நிக்குது. அதை கையில் எடுத்து அருண் பார்த்துட்டு தூக்கி போட்டுறாரு. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே இந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வேகமாக பள்ளத்துல இருந்து இழுக்கிறாரு. அப்படி இழுக்கும்போது ஒரு வழியாக சேத்துல மாட்டிக்கிட்டு இருந்த வண்டி வெளியே வந்துருச்சு.
வண்டி சேத்த விட்டு வெளியே வந்தோடனே அருணுக்கு ரொம்பவே சந்தோஷம். வண்டியை வேகமாக தள்ளிக்கிட்டு அந்த பங்களாவை விட்டு தூரம் வந்துடுறாரு. பங்களாவை விட்டு தள்ளி வந்தோடனே மழையும் நின்றுது. கூடவே தெருவிளக்குகள் எரிய ஆரம்பிக்க வண்டியும் ஸ்டார்ட் ஆயிருது. வேகமாக வண்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு அருண். வீட்டுக்கு வந்த அருண் பைக்கை நிறுத்திட்டு தன்னோட வீட்டோட காலிங் பெல்ல அடிக்கிறாரு. உடனே அருணோட மனைவி ராதா கதவை திறக்கிறாங்க. கதவு திறந்து பார்த்தா ராதாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அருணோட தலையிலிருந்து ரத்தம் வழிஞ்சுக்கிட்டு இருக்கு. உடனே ராதா அலறி கத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு அருண் ஏன் இப்படி பேய் மாதிரி கத்துற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாரு. என்னங்க உங்க தலையில ரத்தமா வழிஞ்சுக்கிட்டு இருக்கு, எங்க போய் விழுந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதா கேட்கறாங்க. அதுக்கு அருண் ஆச்சரியமா ரத்தமா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தலையை தொட்டு பாக்குறாரு. அவரோட தலையிலிருந்து ரத்தம் வடிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த ரத்தத்தை கையில எடுத்து தொட்டு பார்க்கும்போது பிசு பிசுன்னு இருக்கு. அப்பதான் அருணுக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கே வருது. அவர் அந்த திருஷ்டி பொம்மையை கையில எடுத்து பார்த்துட்டு தூக்கி போட்டிருந்தாரு. அந்த திருஷ்டி பொம்மையை அவர் கையில எடுத்து பார்த்துட்டு தூக்கி போட்டாதான் அவருக்கு ஞாபகம் வருது. அந்த திருஷ்டி பொம்மையோட தலையிலிருந்தும் ரத்தம் வந்திருக்கு. அந்த திருஷ்டி பொம்மையோட தலையிலிருந்து ரத்தம் வர மாதிரியே அருணோட தலையிலிருந்தும் இப்ப ரத்தம் வர ஆரம்பிக்குது. இதை நினைச்சு பார்த்த அருண் பயத்தோட உச்சிக்கே போயிடுறாரு. பயத்துல உடனடியாக வீட்டுக்குள்ள போய் கதவு சாத்திக்கிறாரு அருண். அதுக்கப்புறம் அருண் தன்னோட ஆஃபீஸ்க்கு அந்த பங்களா வழியா போற ரூட் வழியா போகாம வேற வழியா போக ஆரம்பிக்கிறாரு. இதுதான் அருணோட வாழ்க்கையில நடந்த மிகவும் திகிலான சுவாரஸ்யமான கதை. இந்த கதை உங்களுக்கு த்ரில்லிங்கா இருந்துச்சுன்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு திகில் நிறைந்த ஹாரர் ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.